ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என திருமங்கையாழ்வார் பாசுரத்தை காட்டினார். கடல் மல்ல தலசயன துறையம் பகவான் அந்த அடிகளையே நினையும் அடியவர்கள் தம் அடியான். நாருனா அவன் அடிகளைய நினைக்கிற பாகவதோத்தமர்கள் எனக்கு தலைவர்கள் என்று திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். அது அதிதி தேவோ பவ. ஆக பாகவதோத்தமர்கள் தெய்வங்கள், ஆச்சாரியனே தெய்வம், பகவானே தெய்வம், பிராட்டியே தெய்வம். நாலு விஷயம் தெரிஞ்சுட்டார். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. இந்த நாளையும் சொன்ன உடனே அடுத்து விசாரித்தார், இந்த நாலுக்குள்ள ஆற தெய்வம்னு வச்சுக்கலாம். ஏன்னா நாலு தெய்வம்னு சொல்லிட்டா கொஞ்சம் சிரமமா போடும். தெய்வம் ஒன்னா இருந்தா நல்லா இருக்கும். இந்த தெய்வம் நாலா இருந்துச்சுன்னா எல்லாரும் படுற பாட்டை நாம அப்ப பட்டு இருக்க வேண்டியதான். ஏதேதோ தெய்வம் தெய்வம்னு நாம தேடிட்டு இருந்தோம்னா அந்த பாடனா பட வேண்டிய ஒரு ஆழ்வார் தெரிவித்தாரே, முதலாம் திருவுருவம் மூன்றென்பர், ஒன்னே முதலாகும் மூன்னுக்கும் என்பர் முதல்வா. ஏ பகவன், சில பேர் மூணு பேர் தெய்வம்னு சொல்றா, சில பேர் மூணு பேர்ல ஒத்தந்தான் தெய்வம்னு சொல்றா, சில பேர் அந்த ஒத்தனுக்கும் ஒரு தலைவி இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கா. ஏதுன்னு எனக்கு இப்ப புரியலையே என்ன ஆழ்வார் கேட்டுட்டு சமாதானா தானே தெரிவிக்கிறார். நிகரலகு காருருவா நின்னகத்ததன்னே புகரலகு தாமரையின் பூ. பகவன், யாருடைய உந்தியில இந்த தாமரை இருக்குன்னு மட்டும் பார்க்க எல்லாரும் மறந்து போயிட்டா. பிரம்மாவனுடைய உந்தியில தாமரை இருக்கா, இந்திரனுடைய உந்தியில தாமரை இருக்கா, யார் உந்தியில தாமரை இருக்குன்னு பார்க்க மாட்டேங்கிறாளே. உன்னுடைய நாபியில்னா கமலம் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாபி கமலம் படைத்தவன் தான் பிரம்மாவை படைச்சிருக்கணும். பிரம்மா ஆர் படைத்தானோ அவன் தான் சிவனுக்கு பாட்டனாரா இருந்தாகணும். அப்ப ஜகத்தத்தனை அவன் தான் சிருஷ்டித்திருந்தாக வேணும். நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனை தான் படைத்தான். சாஸ்திரம் ஓதித்து நாராயணாத் பிரம்மா ஜாயத்தே, நாராயணாத் ருத்ரோ ஜாயத்தே, திசச்ச இந்திரியாணி, அத்தனை பேரையும் படைத்தது பகவான் ஸ்ரீமன் நாராயணன். ஆக முழுமுதற் கடவுள் அவன் ஒருத்தன்னு தெரிஞ்சுக்கிறோமா? இது தெரிஞ்சாலே குழப்பம் தாங்களே. இன்னும் அது வேற தெரியாமல் பகவானும் தெய்வம், மாதாவும் தெய்வம், பிதாவும் தெய்வம், ஆச்சாரியனும் தெய்வம், ஸ்ரீவைஷ்ணவர்களும் தெய்வம், எல்லாரையும் தெய்வம்னு சொல்லிட்டா தாங்கவே தாங்காது. அப்புறம் பார்த்தார் இல்லைன்னா இது இதுக்குள்ள ஆறு தெய்வம்னு இப்ப நிர்தாரணம் பண்ணியே ஆகணும். கடைசியில இருந்து பாப்போமா? சாமான்யமா என்ன சொல்லுவார்கள்னா, எது கடைசியில சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் தெய்வம் சில பேர் சொல்லிடுவா. சில சமயம் பார்த்தோம்னா முதல்ல எது சொல்லியிருக்கோ அதுதான் பிரதானம். பல விஷயத்துல இப்ப பேச ஆரம்பிக்கிறோம். சாமான்யமா என்ன பண்ணுவா, பரீட்சை வினாத்தாள் கொடுக்குறான். நம்ம போய் உட்காந்து எழுதுறதுக்காக ஆரம்பிப்போம். வாத்தியார் முன்னாடி என்ன சொல்லி கொடுத்துருப்பாருன்னா, கஷ்டமானதை முதல்ல எழுதிடும், அப்புறம் சுலபமானதை வச்சுக்கோ. ஏன்னா 3 மணி நாள் ஆன உடனே மணி அடிச்சிருவாள் இல்லையோ, அப்ப வேகமா எழுதியிருக்கிறதுக்கு சுலபமானதை வச்சுக்கோ, முதல்ல நாழியார்த்த முதல்ல எழுதி முடிச்சிரு சொல்லி கொடுத்து அனுப்புவார். இது சில பேருடைய வழி. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாள்னா, கட்டத்துல முதல்ல உட்காந்து நாழியை போக்கிட்டு அப்புறம் இல்லத்துக்கு நாழி இல்லாத திண்டாடாதே, தெரிஞ்சதை முதல்ல எழுதி முடி, அப்புறம் தெரியாதுக்கு போய்க்கலாம். இது சில பேருடைய வழி. இந்த ரெண்டுமே என்ன வழின்னு அடியங்க சொல்ல தயாரில்ல. அவாவா எப்படி எழுதுகிறீர்களோ அப்படியே எழுதிங்கோ. எது உண்மைன்னு நாம பார்த்தோம்னா இங்க பார்க்க வேண்டியது மாதృதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. இந்த நான்கனுக்குள்ளும் முதல்ல சொன்னபடியால மாத்ருதேவோ பவ தான் முக்கியமா, இல்ல கடைசியில சொன்னபடியால அதிதி தேவோ பவ முக்கியமா? இந்த ரெண்டை மட்டும் எடுத்துப்போம். ஆக இப்ப போட்டியில ரெண்டு பேர் இல்லவே இல்லை. ஒண்ணு தாயார வச்சுக்கணும், இல்ல அதிதிகளை வச்சுக்கணும். பாவம் ஆச்சாரியனும் பகவானும் முதல் சுற்றிலேயே உழுந்துட்டான். அடுத்து பார்த்தோம்னா இப்ப அதிதி தேவோ பவ முதல்ல எடுத்துப்போம். இந்த அதிதிகளான ஸ்ரீவைஷ்ணவர்களோட சமாகமத்தை ஆறு உருவாக்கி கொடுத்தார். நம்மாழ்வார் ரொம்ப அழகா தெரிவித்தார். அடியார்கள் குழாங்களையே உடன் கூடுவது என்று கொலோ அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை. கடைசியில பரமபதத்துக்கு போய் பகவானோட நான் இன்பத்தை அனுபவிக்க ஏற்படுத்த வேணும் பிரார்த்தித்தார் ஆழ்வார். அதே போல மாயப்பிரான் அடியார்கள் குழாங்கள் உடன் கூடுவது என்று கொலோ குலசேகர ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். மாயோனே மனத்தூணே பத்தி நின்னு என் வாயார எண்ணுகொலோ வாழ்த்து நாளே. ரங்கநாதனை நான் சேவிக்கணும் போராது, அடியவர்களோட சேர்ந்திருந்து சேவிக்கணும். பாகவத சமாகமம் வேண்டும் வேண்டும் எல்லாரும் பிரார்த்திக்கிறார். அந்த சமாகமம் எப்படி கிடைக்கும்? பாகவதன் தெய்வம்னு நமக்கு ஆறு சொல்லி கொடுத்தான்னு பார்க்கணும். அடியார்களை சேவிக்கிறது அவ்வளவு சுலபமா வந்துடாது. பகவானை சேவிக்கிறதே இன்னும் வரமாட்டேங்கிறது. அப்புறம் தான் பாகவதனை சேவிக்க நாம தெரிஞ்சுக்கிறது. பார்த்தசாரதி பகவான் திருவல்லிக்கேணிக்குள்ள எத்தனை பேர் இருக்கா? கடைசி பட்சம் ஒரு 10,000 வீடு இருக்காதா? ஒரு வீட்டுக்கு 4 பேர்னு வச்சுட்டா ஒரு 40,000 பேர் இருக்க மாட்டாளா? இப்ப 40,000 பேர்ல எத்தனை பேர் நித்தப்படி பெருமாளை சேவிக்கிறார் கணக்கெடுத்து பார்ப்போமா? ஒரு 400 பேர் சேவினா அதிகம், அதுக்கு மேல வரப்போறது இல்லை. அதுவும் நிச்சயமா போய் சேவிக்கிறது 6 கார்த்தால காலசந்தி தீர்த்தம் வாங்கிட்டு போறான்னா ஒரு 50-60 பேர் பேர் தேறினா அதிகம். அவனுக்கு இந்த வேலை இந்த வேலை இந்த வேலை இப்படி தானே நாம பிரிச்சுன்னு போயிடுறோம். பகவானை சேவிக்கிறதுக்கு திருவல்லிக்கேணியில இருக்கிறவாளுக்கே இத்தனை கஷ்டமா இருந்ததுன்னா, இப்ப ஸ்ரீரங்கத்துல 12 வீதி முக்கியமான வீதி, உத்தர வீதி, சித்திர வீதி, அடையவளஞ்சான். இந்த 12 வீதிக்குள்ள கடைசி பட்சம் ஒரு 750-700 வீடு இருக்கும். ஒரு வீட்டுக்கு 4 பேர் வச்சிருந்தா கூட தாராளமா பல பேர் இருக்க போறா. 4000 பேர் இங்க திருவல்லிக்கேணியில இருக்கா, 4000 பேர் ஸ்ரீரங்கத்துல இருக்கானா, எத்தனை பேர் சேவிக்கு வந்துடுறா? இன்னும் அமாவாசை அன்னைக்கு கார்த்தால 4000 பேர் நிக்கல மேலப்படியில, 6 4 பேர் தான் நின்றுட்டு இருக்கா. ஆஹ் பகவான சேவிக்க வர்றதுக்கே இவ்வளவு கஷ்டமா இருந்தா பாகவதனை பார்த்தா என்ன தோணும் தெரியுமா? அவரு நம்ம போல வேட்டி கட்டிட்டு இருக்கார், அவரு நம்ம போல சாப்பிடுறார், அவரு நம்ம போல திரும்பிட்டு இருக்கார். இன்னும் கேட்டா சில சமயம் நானே தேவலை போட்டிருக்கு. அப்படி இருக்கிறச்சே இவரை நான் போய் எதற்காக சேவிக்கணும் எண்ணம் வரும். ஆனா அந்த எண்ணத்தை ஆறு மாத்திரா தெரியுமா? நம்ம ஆச்சாரியன் தான் சொல்லி கொடுக்கிறான். ஐயோ, தெய்வத்தை விட வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து, வேதம் வல்லார்கள் ஆச்சரிக்கிறது முக்கியம், அவர்கள் இல்லாமல் பகவானே ஒன்றும் செய்ய மாட்டான். ஆச்சாரியன் தானே சொல்லிக் கொடுக்கிறான். லோகாச்சாரியர் தெரிவித்தார், தானும் புறம்புண்டான பற்றுக்களையடைய வாசனையோடே விடுகையும், எம்பெருமானே தஞ்சமென்னு பத்துகையும், பேரு தப்பாதென்னு துணிந்திருக்கையும், பேச்சுக்கு துவரிக்கையும், உகந்துருளின நிலங்களிலே பிரவணராய் குணானுபவ கைங்கரியங்களே பொழுதுபோக்காக கொள்ளுகையும். வரிசை அதெல்லாம் ஸ்ரீவைஷ்ணவ லட்சணங்கள்னு சொல்லி வந்தார். எல்லாத்துக்கும் மேல ஒரு ஏழாவது லட்சணம் சொன்னார். இப்படி இருக்கும் ஸ்ரீவைஷ்ணவர்கள் ஏற்றம் அறிந்து உகந்திருக்கையும். இந்த லட்சணங்கள்லாம் எந்த பாகவத நடத்துல இருக்கோ அவனையே தெய்வம்னு நடந்து இருக்கையும் கடைசியா எழுதி வச்சார். இதுக்கு மணவாள வியாக்கியானம் பண்ணார். கீழே ஆறும் வராது, வந்தாலும் வரும், ஏழாவது வரவே வராதுன்னு எழுதி வச்சுட்டார். இந்த ஆறே வராது, வந்தாலும் ஏழாவது வரப்போறது இல்லை. ஒரு பாகவதோத்தம இடத்துல அடிபணியணும்னு தோணுமா? ஆறு தோண வைக்கிறா ஆச்சாரியன் தான். அப்ப பாகவதனை சேவிக்க வைப்பது ஆறு? ஆச்சாரியன். அப்ப பாகவதனை விட உயர்ந்தவன் ஆறு? ஆச்சாரியன். கொடுத்தவன் ஆச்சாரியன் தானே. ஆச்சாரியன் நாமும் அவசியம் தெய்வமாக கொள்ள வேணும். பாகவதன் தெய்வம் தான், அவனை தெய்வம்னு காட்டி கொடுத்ததாரு? தெய்வமான ஆச்சாரியன். அதனால தேவுமத்தரியன் தான் சரி. அடுத்தது பார்த்தோம்னா, சரி சுவாமி, இந்த ஆச்சாரியனை ஆர் கொடுத்தா இப்ப நமக்கு ஆச்சாரியன் ஒருத்தர் இருந்துட்டாலும் ஆச்சாரியனை ஒருத்தன் எனக்கு கை காட்டி கொடுக்க வேண்டாமா? ஆச்சாரியனை ஒருத்தன் சிருஷ்டிக்க வேண்டாமா? நீ ஆச்சாரியன் திருவடியில போய் சேருன்னு எனக்கு ஒருத்தன் சங்கல்பிக்க வேண்டாமா? ஆர் சங்கல்பிக்கிறார்? ஆழ்வார் அழகா தெரிவித்தார். நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதன். நான் எங்கேயோ போயிருந்தேன், தவறான வழியில போயிட்டு இருந்தேன். முன்னீர் ஞாலம் படைத்த என் முகில்வண்ணனே, அந்நாள் நீ தந்த வாக்கையின் வழி உடல்வேன். நீ திருட்டிச்சுட்டாய், இந்த உடம்பு என்னை எப்பப்படி பிடிச்சு இழுத்துதோ அப்படியெல்லாம் போயிட்டு இருந்தேன். நீ சொன்ன வழி நான் போனது கிடையாது. ஆனா நீ என்ன பண்ணாய் தெரியுமா? நான் போயிட்டு இருக்கிற வழியில நடுவுல வந்து நின்னாய். போரும் போரும் போதரே என்ன சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகனோர். எங்க போயிட்டு இருக்கிற ஆழ்வாரே? உமக்கு ஒரு ஆச்சாரியனா எழுந்துரோட பண்ணிருக்கேன், ஆச்சாரியனை ஏற்பாடு பண்ணிருக்கேன். விஸ்வக்சேனர் வந்து உமக்கு சமாச்சயனம் பண்ண போறார், உமக்கு ரகசியத்திரயத்தை கொடுக்க போறார், அவர்கிட்ட வாங்கிக்கோம், மேல பாசுரம் பாட ஆரம்பியம் என்று பகவான் நியமித்தானா. ஆழ்வார் தெரிவிக்கிறார், எனக்கு அந்த ஆச்சாரியனை கொடுத்ததே பகவான் தான். ஆச்சாரியன்ற விஸ்வக்சேனரே எனக்கு யார் கொடுத்தா? பகவானோ கொடுத்தான். ஆச்சாரியனுக்கு வைபவம் தான், அவனை கொடுத்த பகவானுக்கு அத்தை விட ஏத்தம். தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.